அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நிரோஷா. எனக்கு தற்போது முப்பது வயதாகிறது. நான் சென்னை சைதாப்பேட்டை ஜெயராமன் தெருவில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் கோதண்டபாணி, வயது முப்பத்தாறு. என் கணவர் வீடுகளுக்கு உள் அலங்காரம் செய்யும் தொழில் செய்து வருகிறார். எனக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளது. நாங்கள் முதலில் கோடம்பாக்கத்தில் வசித்து வந்தோம். தற்போதுதான் சைதாப்பேட்டைக்கு மாறிவிட்டோம். எனது கணவர் மாதத்தில் பதினைந்து நாட்கள் மட்டுமே வேலைக்கு செல்வார். மீதி இருக்கும் பதினைந்து நாட்கள் அவர் வேலை இல்லாமல் வீட்டில் சும்மாதான் இருப்பார். வேலைக்கு போனால்தான் அவருக்கே சம்பளம். அவர் சம்பாத்தியம் குடும்பம் நடத்த போதவில்லை. இதனால் அழகு நிலையம் ஒன்றில் நான் வேலைக்கு சென்றேன். நான் வேலை பார்த்த அழகு நிலையம் அருகில்தான் மணிகண்டன் என்பவர் டெய்லர் கடை நடத்தி வந்தார். அவரிடம் நான் ஜாக்கெட் தைக்க கொடுப்பேன். பொதுவாக பெண்கள் ஜாக்கெட் தைக்க கொடுக்கும்போது கூடவே அளவு ஜாக்கெட்டையும் கொடுத்து விடுவார்கள். அந்த அளவு ஜாக்கெட்டில் அளவு எடுத்து தான் டெய்லர்கள் பெரும்பாலும் தைப்பார்கள். ஆனால் நான் கொடுத்த மணிகண்டன் டெய்லரோ அளவு ஜாக்கெட் எல்லாம் சரியாக வராது, நேரடியாகவே அளவெடுத்தால்தான் சரியாக இருக்கும் எனவும் கூறினார். இதனால் நானும் ஒப்புக்கொண்டேன். அவர் கடையில் வைத்து எனக்கு ஜாக்கெட்டுக்கு அளவு எடுத்தார். அப்படி ஜாக்கெட்டுக்கு அளவெடுக்கும் போது என்னை தொடக்கூடாத இடங்களிலெல்லாம் அவர் தொட்டார். இதனால் எங்களுக்கு இருவருக்கும் உள்ளே ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. அதிலிருந்து நாங்கள் இருவரும் காதலிக்கவும் தொடங்கினோம். அவருக்கு இந்த டெய்லர் தொழிலில் நல்ல வருமானமும் வந்தது. அதை என்னிடமும் கொடுப்பார். அவருடன் ரகசியமாக சேர்ந்து வாழவும் நான் முடிவு செய்தேன். அவருக்கு திருமணமாகிவிட்டதாக வெளியில் பொய் சொன்னார். ஆனால் அவருக்கு திருமணமாகவில்லை. அதன் பிறகு என் கணவர் எப்போதெல்லாம் வேலைக்கு செல்கிறாரோ அப்போதெல்லாம் மணிகண்டனை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து நானும் அவரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். என் கணவனான கோதண்டபாணி எப்போதெல்லாம் வெளியில் செல்கிறாரோ அப்போதெல்லாம் மணிகண்டன் என்னுடைய வீட்டுக்குள் புகுந்து விடுவார். நானும் அவரும் கட்டிலில் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இந்த கள்ளக்காதல் விவகாரம் என் கணவனான கோதண்டபாணிக்கு தெரிய வந்தது. இதனால் அவர் எங்களை கண்டித்தார். ஆனால் இருந்தால் நான் அவரை கேட்கவில்லை. காரணம், என் கணவனுக்கு சரியாக வேலையும் இல்லை, வருமானமும் இல்லை. ஆனால் மணிகண்டன் அப்படி அல்ல, நல்ல சம்பாதிக்கவும் செய்தார். அந்த பணத்தை என்னிடம்தான் கொடுப்பார். இதனால் நான் அவனுக்கு அவருக்கு மனைவியாகவே இருந்தேன். இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்படும். ஆனால் நான் அதனை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டேன். நான் தொடர்ந்து மணிகண்டனுடன் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டே இருந்தேன். இதனால் கோபமான என்னுடைய கணவன் கோடம்பாக்கத்தில் நாங்கள் குடியிருந்த வீட்டை காலி செய்துவிட்டு சைதாப்பேட்டைக்கு மாறிவிட்டோம். என் கணவன் நினைத்திருந்தான், நாங்கள் கோடம்பாக்கத்தில் இருந்தால்தானே உல்லாசமாக இருப்போம், சைதாப்பேட்டைக்கு வந்துவிட்டால் எப்படி நாங்கள் சந்தித்துக் கொள்வோம் என நினைத்தான். ஆனால் எங்களுக்குள் இருந்த அந்த காதலும் மோகமும் எங்களை பிரிய விடவில்லை. நான் சைதாப்பேட்டைக்கு குடியிருந்த பிறகும் கூட மணிகண்டன் என்னை தேடி என்னுடைய வீட்டிற்கு வந்து விடுவார். என்னுடைய கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களில் நானும் அவரும் எப்போதும் போல மறுபடியும் உல்லாசமாக இருந்து வந்தோம். எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்வதை தெரிந்து கொண்ட என் கணவனான கோதண்டபாணி கடும் கோபம் கொண்டார். இதனால் என்னை அவர் அடிக்கவும் ஆரம்பித்தார். என்னுடன் கடுமையான சண்டையும் போட்டார். அப்போதுதான் நான் அவரை கொலை செய்ய வேண்டும் என முடிவுக்கே வந்தேன்.
இந்த விஷயத்தை என் கள்ளக்காதலான மணிகண்டனிடமும் தெரிவித்தேன். என் கணவன் உயிரோடு இருக்கும் வரை நாம் சேர்ந்து வாழ முடியாது, நாம் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதனால் அவரை கொலை செய்வதுதான் ஒரே தீர்வு என நான் அவனிடம் சொன்னேன். காரணம், என் கணவன் போதுமான அளவுக்கு சம்பாதிக்கவும் இல்லை. அவர் உயிரோடு இருப்பதால் எனக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதுவே மணிகண்டனுடன் நான் வாழ்ந்தால் அவர் நல்லா சம்பாதிக்கிறார். அவர் சம்பாதிக்கும் பணத்தை என்னிடம் கொடுக்கிறார். எனக்கு தேவையான உடல் சுகத்தையும் அவர் கொடுக்கிறார். பிறகு எதற்காக நான் கோதாபாண்டியை விட்டு வைக்க வேண்டும் என முடிவு செய்து நாங்கள் இருவரும் கொலை செய்ய திட்டமிட்டோம். எங்கள் வீட்டில் வைத்து என் கணவனான கோதண்டபாணியை கொலை செய்ய முடிவு செய்தோம். என் கணவனுக்கு தூக்க மாத்திரையை கொடுத்து அவர் அசந்து தூங்கிய பிறகு தலையணையால் அமுக்கி அவரை கொலை செய்யலாமா என முதலில் நாங்கள் யோசித்தோம். அப்படி செய்தால் போலீசாருக்கு கண்டிப்பாக என் மீது சந்தேகம் வரும். பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிந்துவிடும். இதனால் வேறு எப்படி என் என் கணவனை கொலை செய்யலாம் என நாங்கள் யோசித்தோம். அப்போதுதான் என்னுடைய வீட்டில் பால்கனி ஒன்று இருக்கிறது. அந்த பால்கனிக்கு படிக்கட்டு வழியாக வர முடியும். அப்போது என் கணவனை எப்படியாவது இந்த பால்கனியில் அவரை தூங்க வைக்க வேண்டும். அப்படி தூங்க வைத்து விட்டால் மணிகண்டனை வரவழைத்து பால்கனியில் யாரோ மர்ம நபர் வந்து என் கணவனை வெட்டி கொலை செய்துவிட்டு ஓடிவிட்டார்கள் என போலீசாரிடம் சொல்லிவிடலாம் என நான் முடிவு செய்தேன். அதற்காக சம்பவத்தன்று என் தாய் தந்தையை என்னுடைய வீட்டிற்கு வரவழைத்தேன். என் தாய் தந்தை மற்றும் என் குழந்தை இரண்டு குழந்தைகள் நால்வரையுமே என் வீட்டுக்குள் படுக்க வைத்துவிட்டு நானும் என் கணவரிடம் சொன்னேன், எங்கள் அம்மா அப்பா என் குழந்தைகள் நம் குழந்தைகள் எல்லாம் வீட்டுக்குள் படுக்கட்டும், நாம் இருவரும் பால்கனியில் சென்று படுக்கலாம் என கூறினேன். என் கணவனுக்கு எங்களுடைய திட்டம் தெரியாததால் அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு நானும் என்னுடைய கணவனும் பால்கனியில் வந்து படுத்து தூங்கிவிட்டோம். கொஞ்ச நேரத்திலேயே என் கணவன் தூங்கிய பிறகு மணிகண்டன் எனக்கு ஃபோன் செய்தான். உன் கணவன் தூங்கிவிட்டானா எனவும் கேட்டான். நானும் என் கணவன் தூங்கிவிட்டான், இதுதான் சரியான நேரம், உடனடியாக வாருங்கள் என அவரை நான் அழைத்தேன். உடனடியாக மணிகண்டனும் அருவாளுடன் என்னுடைய வீட்டிற்கு வந்தான். அசந்து தூங்கிக் கொண்டிருந்த என் கணவனை சரமாரியாக அரிவாளால் வெட்டி அவன் படுகொலையும் செய்தான். அதன் பிறகு என் கணவன் இறந்ததை உறுதி செய்துவிட்ட பிறகு நான் மணிகண்டனை அங்கிருந்து கிளம்புமாறு அனுப்பி வைத்து விட்டேன். அதன் பிறகு என் கணவனை யாரோ மொட்டை மாடி வழியாக வந்து சரமாரியாக வெட்டி கொலை செய்து விட்டார் என கத்தி கூச்சலிட்டு கதறி அழுதேன். என்னுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். வீட்டுக்குள் படுத்திருந்த என் தாய் தந்தையும் வெளியே ஓடி வந்து பார்த்தார்கள். அங்கு இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த என் கணவனை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதன் பிறகு போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து கிடந்த என் கணவனின் உடலையும் எடுத்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு எங்களிடம் விசாரணையை மேற்கொண்டனர். சம்பவம் நடந்த அன்று என்னுடைய இரு குழந்தைகளும் என்னுடைய தாயார் தந்தை மற்றும் தாயார் இருவருமே அந்த வீட்டில் இருந்ததால் தான் அனைவரிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டார்கள். முதலில் என்னிடம் விசாரணை செய்யும் போது நான் எனக்கு எதுவும் தெரியாது, நான் தூங்கி கொண்டிருந்தேன். நானும் என் கணவனான கோதண்டபாடியுடன் பால்கனியில் தான் படுத்திருந்தேன். நான் கணவனோடு தூங்கும்போது யாரோ ஒரு மர்ம நபர் மொட்டை மாடி வழியாக வந்து அவரை வெட்டி கொலை செய்து விட்டார். அவர் யார் என்று தெரியாது. என் கணவனுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை என்றும் எனக்கு தெரியாது என்று நான் அழுதபடியே கூறினேன். கொலையாளி யார் என்றே எனக்கு தெரியாது எனவும் சத்தம் கேட்டு விழித்து பார்த்தபோதுதான் தனக்கு கணவர் கொலை செய்யப்பட்டதே தெரியும் என்றும் நான் கூறி கதறி அழுதேன். அருகில் படுத்திருந்ததால் இரத்தக்கரை என்னுடைய சேலையிலும் பட்டிருப்பதையும் நான் போலீசாரிடம் காட்டி கதறி அழுதேன்.
எனக்கு எதுவுமே தெரியாது என நான் போலீசாரிடம் நாடகமாடினேன். அதன் பிறகு போலீசார் என் தந்தையை தனியாக அழைத்து விசாரணை மேற்கொண்டார். அப்போதுதான் என் தந்தை அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டார். என் மகள் அவருடைய கள்ளக்காதலுடன் சேர்ந்துதான் அவருடைய கணவரை தீர்த்து கட்டினார் எனவும், தீர்த்து கட்டிய பிறகு அவர் என்னிடம் இதை கூறினார் எனவும் என்னுடைய தந்தை போலீசாரிடம் தெரிவித்து விட்டார். என் தந்தை நான் என் கணவனை கொலை செய்யும் போது எதேச்சையாக வெளியே வந்து அதை பார்த்து விட்டார். என்னம்மா இது இப்படி பண்ணிட்டே என்று என்னிடம் கேட்டார். அப்போது நானும், ஆமாம், ஒழுங்காக வேலைக்கும் போக மாட்டேங்கான், ஒழுங்காக சம்பாதிக்க மாட்டேங்கான், இனி என்னுடைய காதலுக்கு இவன் இடையூறாகவும் இருக்கான், இவன் உயிரோடு இருந்தா என்ன, இல்லாட்ட எனக்கு என்ன, அதனால தான் நான் கொன்னுட்டேன் என்று என் தந்தையிடம் நான் சொன்னேன். என் தந்தை அதிர்ச்சியில் உறைந்து போய் இருந்தார். தற்போது போலீசார் என் தந்தையிடம் விசாரிக்கும் போது அவர் பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டார். இதனால் நானும் வேறு வழி இல்லாமல் நான் என் தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் தான் என் கணவனை நான் கொலை செய்தேன் எனவும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டு விட்டேன். என் கள்ளக்காதலான மணிகண்டனுக்கு நான் தான் கதவை திறந்து விட்டேன் எனவும் தூக்கத்திலேயே அவரை தீர்த்து கட்டி விட்டோம் எனவும் கூறினேன். தற்ப மேலும் மணிகண்டனை தப்பிக்க விட்டுவிட்டு நான் நாடகமாடினேன் எனவும், ஆனால் போலீசார் உண்மையை கண்டுபிடித்து விட்டீர்கள் எனவும் நான் கூறினேன். அதன் என்னுடைய கணவனின் கொலைக்கும் என்னுடைய தாய் தந்தைக்கும் இதற்கும் எந்தவிதமான சம்மதம் இல்லை என்பதையும் போலீசார் தெரிந்து கொண்ட பிறகு என் தாய் தந்தையை இந்த வழக்கிலிருந்து விடுவித்து விட்டனர். என் என்னை என் மீதும் மணிகண்டன் மீதும் தான் கொலை வழக்கு பதிவும் செய்தனர். அதன் பிறகு என்னுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த என்னுடைய கள்ளக்காதலான மணிகண்டனையும் அதிரடியாக கைது செய்தனர். அதன் பிறகு என்னையும் என் காதலான மணிகண்டனையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்களை சிறையிலும் அடைத்து விட்டார்கள். இந்த சம்பவமானது சைதாப்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.